வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, keerai kadayal தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கீரையை நல்லா கிள்ளிட்டு நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கணும். நல்லா ஒரு 3லேருந்து 4 தண்ணி போட்டு நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். நல்லா 4 தடவை கழுவுனா தான் கீரையில் இருக்க மண்ணெல்லாம் போகும், இல்லைன்னா நர நரன்னு இருக்கும். இப்போ அந்த கீரையை கழுவிட்டு நம்ம அதை ஓரமாக அப்படியே வச்சுடுவோம். அடுத்தது வாணலியில் நம்ம சூடு பண்ணிப்போம். அதுக்கப்புறம் கீரை முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஏன்னா வெந்ததுக்கப்புறம் தண்ணி ரொம்ப இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை கீழே ஊற்றுற மாதிரி ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், திட்டமாக கீரை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன், 2.5லேருந்து 3 டம்ளரு அது போதுங்க. இப்போ நான் கழுவி வச்ச கீரையை தண்ணி இல்லாமல் எடுத்து நான் இது கூட சேர்த்துட்றேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அழுத்தி விட்டோம்னாலே அந்த தண்ணி சூட்லேயே இந்த கீரை நல்லா வேக ஆரம்பிக்கும். நான் ஒரு கத்தை கீரை வாங்கினேங்க. அந்த ஒரு கத்தை கீரையை தான் நான் நல்லா கழுவி எடுத்து இதை இப்போ சேர்க்குறேன். இந்த வாணலில் ஒரு கத்தை கீரை பிடிக்கும். வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை வாணல் தான் இருக்கும். அதனால் இது வெளியில் வந்துடும், பயப்பட வேணாம். நான் இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளியை முழுசாக சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லை கட் பண்ணி சேர்த்தாலும் சேர்க்கலாம். அது கூட ஒரு நான் 6 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வேணான்றவங்க காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நல்லா பட்டை மண்ணெல்லாம் இல்லாமல் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா வேகட்டும். நல்லா ஒரு கரண்டியால் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதை அப்படியே திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா வெந்த கீரைலாம் மேலே வந்துட்டு மேலே இருக்க கீரையெல்லாம் நம்ம கீழே தள்ளி விடலாம். இதை நல்லா இப்படி பெரட்டி விட்டோம்னா எல்லா கீரையும் ஒரே அளவாக வேகும். பச்சை மிளகா தக்காளியும் அது கூட சேர்ந்து நல்லா வெந்துடும். என்ன கீரைன்னு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்ல மறந்துட்டேன். இது அரைக்கீரைங்க. அரைக்கீரையை நல்லா இலையும் தண்டையை மட்டும் கொஞ்சமாக கிள்ளி எடுத்து நான் சேர்த்துக்கிட்டேன். தண்டு இலசாக இருந்தால் தாராளமாக போட்டு இது கூட கடையலாம். முத்தலாக இருந்தால் தான் தண்டை நம்ம விட்டுடணும். இந்த கீரையை மட்டும் நம்ம கடைஞ்சி சாப்பிட்டோம்னா தாங்க நல்லாயிருக்கும். இது கடையிற கீரைங்க இது. அதனால் இந்த அரைக்கீரை எப்போ வாங்கினாலும் கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டே தனிதாங்க. இப்போ பாருங்கள், கீரை நல்லா வெந்துடுச்சு. வெந்து கலர் மாறிடுது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து அப்படியே ஆற வச்சுடுவோம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இது ஆறட்டுங்க. கீரை வெந்துடுச்சா வேகலையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஃபஸ்ட்டு வந்து கீரை வந்து கலர் மாறுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நான் காமிக்கிற மாதிரி இந்த காம்பு இருக்கு இல்லையா, கீரையோடைய காம்பு, அதை எடுத்து நசுக்கி பார்த்தீங்கன்னா கட்டாகும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். கீரைக்கு எப்பயுமே வந்து கடையும் போது வடகம் இருந்தால் கண்டிப்பாக போட்டு தாளிங்க. வடகம் போட்டு தாளித்தோம்னா தான் keerai kadayal நல்லாயிருக்கும். கீரை நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அந்த கீரையை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணியை நம்ம அது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம பச்சை தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த தண்ணியே நம்ம எடுத்து அப்படியே சேர்த்து அரைச்சிக்கலாம். கீரை வேக வச்ச தண்ணின்றதால நம்ம இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, அது ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து கீரையை நல்லா ஆற வச்சதால் அது சீக்கிரம் ஆறிடுச்சு. இந்த மாதிரி தட்டில் கொட்டி ஆற வச்சிங்கன்னா சீக்கிரம் ஆறிடும். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணியை விட்டு அரைச்சிக்கலாம். நான் அந்த தண்ணியை இந்த மாதிரி கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். கீரையை ரொம்ப மழை மழைன்னு அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிப்போம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் அரைச்சி எடுத்துக்கிறேன் இதை. அதுக்கப்புறம் நான் ஒரு வாணலியில் சூடு பண்ணிக்கிறேன். சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் போட்டு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் வந்து எப்பயுமே கீரை வந்து கடையிறேன்னா வடகம் தான் போடுவேன் மெயினாக. அதனால் வடகம் ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிறேன். வடகம் பாருங்கள், நான் தேவையான அளவுக்கு எடுத்து போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி கூட குறைய போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் இப்போ வடகத்தை போட்டுக்கிறேன். வடகம் போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிய ஆரம்பிக்கும். இதில் மெயினாக என்ன ஒரு விஷயம்னா, வடகம் தீஞ்சிடாமல் பார்த்துக்கணும். வடகம் தீஞ்சிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். இதை இப்படி லைட்டாக வதக்கி விட்டுட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் பூண்டு ஏதாவது இப்போ சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து வேக வச்சிட்டேன்றதால நான் இது கூட பூண்டு சேர்க்கலை. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் பூண்டு சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வடகம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற அரைக்கீரையை நான் மிக்சி ஜார்லேருந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடுறேன். இல்லைன்னா கொதித்து அது மூஞ்சில் அடிச்சிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இதை சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக வந்து ஜாரில் மீதி இருக்கிற வேக வச்ச கீரை தண்ணியை நான் அது கூட சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி இதில் அதையும் சேர்த்துட்றேன். கீரை வந்து கட்டியாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா வடவும் எல்லா இடத்துலையும் சேர்ந்து நல்லா இணைஞ்சி இருக்கும். இப்போ நான் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி இது கூட சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கடையல் வந்து சாதத்துக்கு சூப்பர்பாக இருக்குங்க. சின்ன பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுங்க அடிக்கடி. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. மோஷன் வந்து ஃப்ரீயாக வரல அப்படின்னா வாரத்தில் 2 நாளாவது கீரை சேர்த்துக்கணும்னா அந்த ப்ராப்ளம் இருக்காது. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் தண்ணியை ஊற்றி நான் கழுவி அதையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம keerai kadayal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வடகம் இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி கடுகு, உளுத்தம்பயிறு, அப்புறம் பூண்டு இதெல்லாம் போட்டு அப்படியே கலந்து சேர்த்துக்கோங்க. வடகம் இருந்துச்சுன்னா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.